ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சத்துணவு மாவில் ஒரு புட்டு பண்ணுறோம். எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். இது வந்து சத்துணவு மாவு ஒரு கப்பு, இது வந்து ராய் மாவு ஒரு கப்பு. இதை வந்து நம்ம புட்டு ஆவியில் வேவிக்கிறதுக்கு எப்படி பெரட்டி எடுக்கிறோன்னு பாருங்கள். ராய் மாவு போட்டேன். இது வந்து சத்துணவு மாவு. சத்துணவு மாவும் ராய் மாவும் ஒரே அளவில் எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்து ராய் மாவு புட்டு செய்கிற மாதிரியே இருக்கும், டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். இப்படி லைட்டாக தண்ணி தொளிச்சு தொளிச்சு வர வரணும் இருக்கணும், களியை கொல கொலன்னு போயிடக்கூடாது, அதையும் பார்த்துக்க வேணும். கட்டி இல்லாமல் இப்படி பிணைஞ்சிக்கலாம். இன்னும் பத்தில். இப்போ பாருங்கள், இப்படி இப்படி உருட்டுனா நிற்கிது பார்த்தீங்களா? இதுதான் அதுக்கு சரியான கண்டென்சி. அப்புறம் இதே அளவு கரெக்டாக இது மாதிரி பரட்டிக்க எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாகவும் போயிடக்கூடாது, கம்மியாக ஊற்றுனீங்கனாலும் ரொம்ப உதிரியாக இருக்கும். இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கலாம் பரட்டி. சொல்ல போனால் இது வந்து தண்ணீரில் நனைக்கிற அந்த மாவை, அவ்வளோதான். கரெக்டான பதத்தில் இப்படி எடுத்து இப்படி உருட்டுனீங்கன்னா இப்படி நிற்கணும். இதுதான் கரெக்டான பதம், சரிங்களா? இப்போ வந்து இது இட்லி சட்டியில் வச்சு வேவிக்கலாம். பாருங்க, இட்லி பானையில் இப்படி போட்டு விட்டுறலாம். இந்த மாதிரி ப செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு வந்து சத்தானதை கொடுத்தோங்கிற ஒரு திருப்தி இருக்கும். சத்துணவு மாவுனா தெரிச்சு ஓடுவாங்க, ஐயோ இதுவா அப்படின்ட்டு. இப்படி வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட்டுக்குவாங்க பசங்க. இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம். இருபது நிமிஷம் இது வேகணும்.
வெந்துருச்சு வெந்துருச்சு பாருங்க, கையில் ஒட்டல. இப்போ வந்து கலக்கிக்கலாம். நான் வந்து மேலே ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். அதே அளவு சர்க்கரை, தேங்காய்,
சத்துணவு மாவா?
ம் வந்து மாவு கலக்கலாமா? ஸ்டார்ட். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.